நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது பிற்பகல் 3:12. ஹமாஸ் மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகி வருகிறது என்பதுதான் தற்போதைய செய்தி. சர்வதேச ஊடகங்களும் அதனைத்தான் தற்பொழுது பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன. காசாவில் இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற கும்பல்களுக்கு எதிராக ஹமாஸ் மிகப்பெரிய நடவடிக்கையை திட்டமிட்டிருக்கிறது. ஒரு புறம் ட்ரம்ப் சொல்கின்றார், இந்த இவர்களோடு தாக்குதல் நடத்தி அல்லது உள்ளே இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற கும்பல்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொலை செய்தால் ஹமாஸை கொன்று விடுவேன் என்று ட்ரம்ப் மிரட்டி கொண்டிருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஏனெனில் இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற கும்பல்கள் உள்ளே இருந்து கொண்டு ஆயுத குழுக்கள் மிகப்பெரிய சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய தாக்குதல் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலைமை ஹமாஸுக்கு இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்துடன் ஒத்துழைக்கின்ற காசாவில் உள்ள ஆயுதமேந்திய குழுக்கள் மற்றும் அவர்களுக்கு எதிரான அதன் பாதுகாப்பு விஷயத்தை ஹமாஸ் தீவிரப்படுத்தி வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். எவ்வாறாவது அவர்களை அழித்துவிட வேண்டும் என்று ஹமாஸ் நினைக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் உள்நாட்டிற்குள்ளே மிகப்பெரிய யுத்தம் வந்துவிடுமோ, அதாவது ஹமாஸுக்கும் ஏனைய குழுக்களுக்கும் இடையில் மிகப்பெரிய யுத்தம் வந்துவிடுமோ என்று இராணுவ ஆய்வாளர்கள் அச்சம் தெரிவிக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுடன் தொடர்ந்து பணியாற்றுகின்ற மீதமுள்ள ஆயுதமேந்திய கும்பல்களை அகற்றுவதற்காக ஹமாஸ் விரைவில் பெரிய நடவடிக்கையை ஆரம்பிக்கும் என்று காசாவின் உள்துறை அமைச்சகத்தின் மூத்த பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்தத்திற்கு பின்னர் ஹமாஸ் படைகள் இந்த போராளிகளை தீவிரமாக குறிவைத்து காசா நகரில் உள்ள மிக மோசமான டோக்முஷ் குளம் உட்பட பல பிரிவுகளை வெற்றிகரமாக நிராயுத பாணியாக்கி வருகின்றார்கள் என்று ஹமாஸ் சொல்கிறது. இருப்பினும் சில குழுக்கள் இன்னும் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில், குறிப்பாக கிழக்கு ரஃபாவில் யாசிர் அபு ஷபாப் தலைமையிலான மக்கள் படை என்ற பெயரை வைத்துக் கொண்டு, வடக்கு காசாவில் அஷ்ரப் அல் மான்சி தலைமையிலான மக்கள் இராணுவம் என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு தீவிரமாக அவர்கள் ஹமாஸை எதிர்க்கிறார்கள். ஹமாஸுக்கு எதிராக தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். ஆகவே மக்கள் படையும் மக்கள் இராணுவமும் உள்ளுக்குள்ளே இருந்து ஹமாஸுக்கு எதிராக இந்த இரண்டு படைகள் ஆயுதமேந்திய, முழுமையாக ஆயுதமேந்திய படைகள் ஹமாஸுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய தலைவலியாக மக்களுக்கு, காசா மக்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. அவர்கள் இவர்களை சுட, இவர்கள் அவர்களை சுட, அங்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையாக மக்கள் பதறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த குழுக்கள் இஸ்ரேலிய இராணுவத்திடமிருந்து ஆயுதங்களை வாங்குகிறார்கள். நிதி மற்றும் தளவாட ஆதரவை பெறும் ஒத்துழைப்பாளர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். காசா முழுவதும் ஆக்கிரமிப்புடன் ஒத்துழைக்கும் இந்த கும்பல் உறுப்பினர்களின் எண்ணிக்கை இப்பொழுது சில நூறுகள் இருக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. அபு ஷபாப் குழுவில மட்டும் 2000 பேர் இருக்கிறார்களாம்.
என்று பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். 2000 பேரை சமாளிக்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்கின்றன. அவர்கள் மக்களோடு மக்களாக இணைந்திருக்கின்றார்கள். இது ஹமாஸா அல்லது அபு ஷபாபா என்று தெரியாமல் இருக்கிறது. மக்கள் இதற்குள் கிடந்து அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது உள்நாட்டு யுத்தம் போலத்தான் தற்பொழுது தெரிகிறது. இந்த குழுக்கள் கடத்தல் செய்து, படுகொலைகள் செய்து, நாச வேலைகள் செய்து மற்றும் இஸ்ரேலிய படைகளுக்கு ஆயுதமேந்திய பாதுகாப்பு வழங்குவதிலும் ஈடுபட்டிருக்கின்றன. இப்ப இஸ்ரேலிய படைகள் இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த உணவு விநியோக இடங்களை பார்த்து, மக்கள் கூடுகின்ற இடங்களை பார்த்து அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து சொல்வார்கள், இங்க மக்கள் இருக்கின்றார்கள் வந்து சுடுங்கோன்னு சொல்லி எல்லையிலிருந்து வந்து இஸ்ரேலிய படைகள் சுட்டு தள்ளுகின்றன பாலஸ்தீன மக்களை. இரண்டு பக்கமும் அடி என்பது போல அந்த மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்ப விசாரணைகள் மூலம் சேகரிக்கப்பட்ட சமீபத்திய உளவுத்துறை தகவல்கள் இந்த ஆயுதம் ஏந்தியவர்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு மிகப்பெரிய ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தி இருக்கிறது. இதுல வந்து பாதுகாப்பு சோதனை சாவடிகள்ல வைத்து ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துவதும் அடங்கும். மிலிஷியா உறுப்பினர்கள் இஸ்ரேலிய நிலைகளுக்கு அருகில் தாக்குதல்கள் நடத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் பாதுகாப்பு படைகள் அவர்களை எதிர்கொண்டு நடுநிலையாக்குந்த மிலிஷியா என்ற ஒரு குரூப் இருக்கு. அப்ப இது மூன்றாவது குரூப் என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். மிகப்பெரிய சிக்கல்ல இப்பொழுது காசா இருக்கிறது. ஒரு சின்ன ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 2.2 மில்லியன் மக்கள் இருக்கிற சூழ்நிலையில இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கிறது அங்குள்ள மக்களுக்கு. ஓகே, ஆயுத குழுக்கள் இவ்வாறு அடிபட்டு சாகின்றன, ஆனால் இடையில் உள்ள மக்கள் அகப்பட்டு அவர்களும் செத்து போகின்றார்கள். அதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஹமாஸ் தான் விலகிய பகுதிகளில் மீண்டும் கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் தற்பொழுது உள்ள பிரச்சனை. உள்ளூர் ஆயுத குழுக்கள் கலைக்கப்பட்டதாகவோ அல்லது தோற்கடிக்கப்பட்டதாகவோ அபு ஷபாப் தெரிவிக்கிறது. ஆனால் அவ்வாறல்ல, அங்குள்ள நிலைமை வேறு. வடக்கு எரஸ் கிராசிங்குக்கு அருகில் செயல்படும் அல்மான்சி என்ன செய்தன்னா, மக்கள் இராணுவம் என்ற பெயரை கொண்டு, இது மிகவும் பலவீனமான பிரிவு என்று ஹமாஸ் சொல்கிறது, நெருக்கமாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் கீழ் செயல்படுகிறது. இது ஹமாஸின் நேரடி மோதலின் முயற்சிகளை சிக்கலாக்குகிறது. ஏன்னா இவர்களைத்தான் போய் சுடணும், நேரடியாக இவர்களை தாக்க முடியாது, இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்க முடியாது என்று ஹமாஸ் உள்துறை அமைச்சகம் சொல்கிறது. ஹமாஸினுடைய அடக்குமுறையில அவர்கள் அடக்கியதுல துப்பாக்கிகள், இயந்திர துப்பாக்கிகள், வெடிமருந்துகள், இந்த போராளிகளுக்கு அல்லது இந்த ஆயுத குழுக்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள், மிகப்பெரிய அளவிலான ஆயுதங்கள் கூட பறிமுதல் செய்திருக்கிறது ஹமாஸ். இந்த குழுக்கள் சிறிய ஆயுதங்களை மட்டுமே பெற்றாலும் அவர்களின் தலைமை பாலஸ்தீனியர்கள் மற்றும் எதிர்ப்பு உறுப்பினர்களை குறிவைத்து நடவடிக்கை எடுப்பதற்காக இஸ்ரேலியரிடமிருந்து நிதி மற்றும் மேம்பட்ட பொருட்கள், ஆயுதங்கள், நேரடி உத்தரவுகள், கம்யூனிகேஷன் எல்லாம் நடைபெற்று வருகிறது. ஆகவே இது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. காசாவின் சுகாதார அமைச்சக மருத்துவமனைகளின் தலைவர் டாக்டர் மர்வான் அல் ஹம்ஸ் மற்றும் அவரது மகள் கடத்தப்பட்டது உட்பட பல உயர்மட்ட கடத்தல்களுக்கு இந்த ஆயுத குழுக்கள் தொடர்புடையவையாக இருக்கின்றன. காசாவின் உள்நாட்டு பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை அவர்கள் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஹமாஸினுடைய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சாரம் குறித்து மேற்குலகின் விமர்சனங்கள் இருந்த போதிலும் உள்ளூர் தலைவர்களும் சமூகங்களும் ஹமாஸுக்கு ஆதரவை வெளிப்படுத்துகின்றன. ஆனால் இஸ்ரேல் உடனான ஒத்துழைப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் காசாவின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் இவை அவசியம் என்று உள்ளூர் தலைவர்கள் நினைக்கிறார்கள். கொலைகள், சித்திரவதைகள் ஈடுபட்டவர்களை தவிர நிராயுத பாணியாக்கி சரணடைய விரும்புகின்ற இந்த ஆயுதக்குழு உறுப்பினர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாக ஹமாஸ் தெரிவிக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாரப்பூர்வமாக அந்த காலம் முடிவடைந்தது. ஆனால் நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. வர இருக்கும் நாட்களில் இந்த குழுக்கள் எஞ்சியிருக்கும் பல பகுதிகளை குறிவைத்து இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்த போகின்றனவா என்கின்ற கேள்வியும் எழுகிறது. அதாவது இந்த மக்களுக்கு ஒத்துழைப்பாளர்களாக இருக்கின்ற ஆபீசர்ஸை ஒழித்துவிட்டு காசா மக்களுக்கு அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதே எங்கள் குறிக்கோள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஹமாஸ் அதிகாரிகளும் காசா பாதுகாப்பு வட்டாரங்களும் இஸ்ரேலிய இராணுவமும் அமெரிக்க கொள்கை இயந்திரத்தில் உள்ள கூறுகளும் ஹமாஸின் அதிகாரத்தை குறைப்பதற்கும் போர் நிறுத்தத்திற்கு பிறகு காசாவை உடைக்கவும் இந்த குழுக்களை பிரதிநிதிகளாக பயன்படுத்த முயல்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் நயவஞ்சகத்தனமாக இவ்வாறு செய்கின்றன. இந்த முயற்சி பல மாதங்களாக இஸ்ரேலிய இராணுவ படையெடுப்பின் மூலம் தோல்வி அடைந்திருந்தது. ஆனால் தற்பொழுது அமைதி திரும்பிய பிறகு இவ்வாறான விஷயங்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. கடந்த வியாழக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் மீதான தாக்குதல்களை ஆதரிப்பதாகவும் காசாவில் உள்ள கும்பல்கள் மற்றும் இஸ்ரேலிய ஒத்துழைப்பாளர்களை குறிவைத்து தாக்குதல் தொடர்ந்தால் போர் நிறுத்தத்தை மீறுவதாகவும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குழுக்களுக்கு அவர் ஆதரவு வழங்குகிறார், ஆயுத குழுக்களுக்கு. ஹமாஸ் காசாவில் மக்களை கொல்வது இப்படி தொடர்ந்தால் உள்ளே சென்று அவர்களை கொல்வதை தவிர வேறு வழி இல்லை என்று ட்ரம்ப் ட்ரூத் சோசியல் மீடியாவிலே எழுதியிருந்தார். இதுதான் இதற்கான காரணம். ஹமாஸுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் ஆரம்பத்தில், இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் பாலஸ்தீன பிரதேசத்தில் உள்ள இந்த ஆயுத கும்பல்கள் மீதான குழுவின் அடக்குமுறையோடு ட்ரம்ப் சொன்னார், அது ஹமாஸுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் தொடர்பான ஆதரவை அவர் தெரிவித்திருந்தார், ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆகவே ஹமாஸ் எதிர்ப்பு இயக்கத்துக்கும் இஸ்ரேலிய ஆட்சிக்கும் இடையிலான போர் நிறுத்தம் அக்டோபர் 10ஆம் தேதி அமுலுக்கு வந்ததிலிருந்து முற்றுகையிடப்பட்ட காசா பகுதிக்குள்ளே இதுவரை 986 உதவி லொரிகள், சாப்பாடு மற்ற சாமான்கள் உதவி லொரிகள் மட்டுமே நுழைந்துள்ளதாக காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அக்டோபர் 20ஆம் தேதிக்குள், அதாவது இன்றைக்கு 22 ஆயிட்டுது, அக்டோபர் 20ஆம் தேதிக்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட 6600 லொரிகள் 15% மட்டுமே வந்தது என்று சொல்கின்றார்கள். அதற்கிடையில் இவர்களும் பிரச்சனை கொடுக்கிறார்கள். யார்? இந்த ஆயுத குழுக்களும் இடையில் நின்று லொரிகளை மறைக்கிறார்கள், அங்க அந்த அந்த சாமான்களை கொள்ளையடிக்கின்றார்கள். இவ்வாறான விஷயங்களில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். சமையல் எரிவாயுவை ஏற்றி செல்லும் 14 லோரிகளும் பேக்கரிகள், ஜெனரேட்டர்கள், மருத்துவமனைகள் மற்றும் பிற முக்கிய வசதிகளுக்கு மின்சாரம் வழங்குவதற்கு பயன்படுத்தப்படும் சூரிய எரிபொருள் தகடுகளை ஏற்றிச் செல்லும் 28 லோரிகள் மட்டுமே இந்த வாகன தொடர் அணிகளில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே கிட்டத்தட்ட 2 மில்லியன் மக்களை நோக்கி இஸ்ரேல் தொடர்ந்தும் கழுத்தை நெரித்தல், பட்டினியை உருவாக்குதல் மற்றும் மனித அச்சுறுத்தல் கொள்கையை கடைபிடித்து வருவதற்கான சான்றாக இந்த விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கத்தாரில் துருக்கி அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்ட ஹமாஸ் அதிகாரிகள் குழு, இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் இந்த போர் நிறுத்த மீறல்களை செய்து கொண்டிருக்கிறது, மக்களை கொன்று கொண்டிருக்கிறது, அதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் அனைத்து உயிருள்ள கைதிகளையும் இறந்த 28 இஸ்ரேலிய கைதிகளில் 12 பேரின் எச்சங்களையும் கொடுத்திருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா அந்த எச்சங்களை தேட முடியாமல் இருக்கிறது, இடிபாடுகளுக்கு அடியில் புதைக்கப்பட்டவர்களை கணக்கிட முடியாமல் இருக்கிறது என்றுதான் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது ஹமாஸ். அது மட்டுமல்ல, இப்ப இதுவரையில பல லட்சம் பேர் இறந்து விட்டார்கள். காசாவில் பொதுமக்கள் இறந்து விட்டார்கள். அந்த எண்ணிக்கை இப்பொழுது புதையுண்ட எண்ணிக்கை லட்சங்களை தாண்டும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் காசாவினுடைய நிலைமை ஆயுத குழுக்களுக்கு மிகப்பெரிய ஆதரவை இஸ்ரேல் வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே இந்த இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற குழுக்களுக்கு எதிராக ஹமாஸ் மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையை திட்டமிட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு தளம்பலான நிலைமையில் தான் இந்த போர் நிறுத்தம் போய்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பல அப்டேட்டுகள் வரும்பொழுது தருகின்றேன். நன்றி நண்பர்களே.